ZEN MART வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக ZENMART VIA furniture electronics showroom மூலிமா குழுக்கள் நடத்தி ப்ரைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா ஈச்சம்பட்டி கிளையுடைய இரண்டாயிரம் ரூபாய் குழுக்கள். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நான்காவது மாதம் பாகம் ஒன்று இரண்டாவது மாத இரண்டாயிரம் ரூபாய் சீட்டில் இரண்டாயிரம் ரூபாய் குழுக்கள் நான்கு கிராம் கைச்செயின், அதாவது ஆறாவது மாதத்தில் இரண்டு நபர்களுக்கு வந்து நான்கு கிராம் கைச்செயின் பிரேஸ்லெட் வந்து இப்போ ப்ரைஸாக நம்ம குழுக்கள் எடுக்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நிபந்தனைகள் நம்ம வழக்கமாக சொல்லக்கூடிய ஒரு கட்டாயத்தில் வரோம். ஒவ்வொரு மாதமும் சரியாக பணம் கட்டக்கூடிய ஒவ்வொரு வாடிக்கையாளருடைய எண்களுக்கும் இங்கே இங்கே வர வச்சுருவோம். சரியான நேரத்துக்கு பணம் கட்டக்கூடிய நபருக்கு ப்ரைஸ் விழுந்துருச்சுன்னா கொடுத்துருவோம். ஸோ தொடர்ச்சியாக ஒரு மூன்று மாதம் கட்டாத நபர்கள் அந்த குழுக்கள்லேருந்து நீக்கப்பட்டுருவாங்க. ஸோ இந்த பைக், அதாவது இந்த bike two wheeler four wheeler வாங்கக்கூடிய அந்த வாடிக்கையாளர் நீங்கள் இருந்தீங்கன்னா பை எக்ஸோரூம் ப்ரைஸ் மட்டும் நிர்வாகம் கொடுப்பாங்க. மேற்கொண்டு ஆர்டிஓ இன்சூரன்ஸ் வந்துட்டு அந்தந்த வாடிக்கையாளர் இருக்கணும். இப்போ சரியாக பதினாறாம் தேதி இந்த இரண்டாயிரம் ரூபாய் குழுக்கள் வந்து பதினாறாம் தேதி ஒவ்வொரு மாதமும் பதினாறாம் தேதி வந்து இங்கே லைவில் நடக்கும். ZEN MART VIA இந்த யூடியூப் சேனலில் இந்த நீங்கள் குழுக்களை நீங்கள் லைவில் பார்க்கலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் நேரில் வந்து சீட் எடுக்கலாம். ஸோ வாடிக்கையாளருடைய ஒரு கவனத்துக்கு பார்த்தீங்கன்னா சீட்டு விழுந்து எடுத்ததை தவிர மீதி அத்தனை பேருடைய வாடிக்கையாளர் சீட்டுமே இந்த பக்கெட்டில் தான் இருக்குது. ஸோ இரண்டாயிரம் ரூபாய் குழுக்கள் சீட்டு இதில் தான் இருக்குது. சந்தேகம் இருக்கக்கூடிய வாடிக்கையாளர் நேரில் வந்து சீட்டு எடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அந்தந்த டீலர் வந்து வாடிக்கையாளரை தேடி டீலர் வசூலிக்க வருவாங்க. இப்படி வரும்பொழுது நீங்கள் அவங்க நேரில் கையில் கொடுத்துருப்பீங்க, அல்லது ஜிபே ஃபோன்பேல பண்ணக்கூடிய வாடிக்கையாளர் இங்கே கம்பெனிக்கு பணம் போயிடுச்சா வரவாச்சான்னு செக் பண்ணிக்கங்க. ஏன்னா இந்த டைம் வரைக்கும் வாடிக்கையாளர் பணம் அனுப்புறதுனால நிறைய மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கம்பெனிக்கு வந்து வாடிக்கையாளர் அல்லது டீலர் வந்து ரெண்டு பேருமே ஒத்துழைப்பு கொடுங்க.
ஸோ நூறு நம்பர், இரநூறு, முந்நூறு நம்பர் ஒரே நாளில் அனுப்பும்பொழுது வரவு வைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஸோ அதனால் அந்தந்த டீலர் கொஞ்சம் வாடிக்கையாளர்கிட்ட முன்கூட்டியே போய் பணத்தை வசூலிச்சிட்டிங்கன்னா கம்பெனிக்கு டேரெக்டாக அனுப்பிடுங்க. அனுப்பின நம்பரை வந்து அந்த டீலர் வந்து இங்கே கொடுத்துட்டீங்க, வர வச்சிட்டோம். ஸோ இப்போ அந்த புக்கு தொலைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த வாடிக்கையாளர் நூறுரூவா பணம் செலுத்தி மீண்டும் இந்த புக்கை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். புக்கில் இருக்கக்கூடிய அந்த பரிசு பொருட்களை தவிர வேறு எந்த பொருளும் நிர்வாகம் மாற்றி தர மாட்டாங்க. ஸோ அதுக்கான ஒரு பாசிபிள் இல்லை. என்ன ப்ரைஸோ அதை மட்டும் தான் கொடுப்பாங்க. திரும்ப திரும்ப நிர்வாகத்தின் மூலம் அதை சொல்லிக்கிறோம். விழுந்த பொருட்களை மட்டும்தான் அனுப்புவாங்க. டெலிவரி சார்ஜஸ் அந்தந்த வாடிக்கையாளர் நீங்கள் செலுத்தி நீங்கள் எடுத்துக்கலாம். புக்கு தொலைஞ்சிருச்சுன்னா மீண்டும் ஒரு முறை புக்கு தொலைஞ்சிருச்சுன்னா நூறுரூவா பணம் கட்டி வாங்கிக்கலாம். எல்லா வாடிக்கையாளருமே அந்தந்த டீலருடைய கான்டாக்டில் இருங்க. ஏன்னா பதினைந்து மாதமும் இதில் ப்ரைஸ் இருக்குது. பணம் கொடுத்துருக்கலாம், டீலர்கிட்ட கொடுத்துருக்கலாம். டீலர் ஒரு வேளை இங்கே கட்டலை அப்படின்னா உங்கள் நம்பருக்கு வர வைக்க மாட்டோம். வர வைக்காத சீட்டுக்கு ப்ரைஸ் விழுந்தாலும் அதை தரமாட்டாங்க. அதனால் அந்தந்த வாடிக்கையாளர் டீலருடைய பதினைந்து மாதம் கான்டாக்டில் இருங்க. இப்போ வந்து இந்த இரண்டாயிரம் ரூபாய் குழுக்கள் அவருடைய ஆறாவது மாத பரிசு பொருளாக நான்கு கிராம், ஆறாவது மாத பரிசு பொருளாக நான்கு கிராம் கை செயின் இரண்டு நபர்களுக்கு காத்துட்டு இருக்கு. ஸோ அந்த செயின் பார்த்தீங்கன்னா இப்போ ஸோ ரெடியாக இருக்குது. பிரேஸ்லெட் அந்த இரண்டு நபர்களுக்கு உண்டான அந்த பிரேஸ்லெட் ஸோ இப்போ ரெடியாக இருக்குது. அந்த குழுக்களை லைவில் நம்ம வச்சுட்டு தான் பண்ணுறோம். அந்த வாடிக்கையாளர் பரிசு விழக்கூடிய அந்த வாடிக்கையாளர் இன்றைக்கி ஷோரூம் வந்தாலும் இந்த பரிசை நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். ஸோ யார் அந்த அந்த பிரேஸ்லெட் வாங்கக்கூடிய இந்த அதிர்ஷ்ட அந்த இரண்டு நபர்கள் யார் அப்படின்றத பார்க்கலாம். ஈச்சம்பட்டி கிளையினுடைய இரண்டாயிரம் ரூபாய் குழுக்கள் பாகம் ஒன்று ஆறாவது மாத குழுக்கள் பிரேஸ்லெட் இரண்டு நபர்களுக்கு அதில் ஒரு நபராக இப்போ செலக்ட் பண்ண போகிறோம். யார் அப்படின்னு பார்ப்போம். நல்ல சகனம் மணி அடிக்கு யார் அந்த அதிர்ஷ்டசாலி அப்படின்னு பார்ப்போம். ஏ முப்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஏழு, ஏ முப்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஏழு இந்த வாடிக்கையாளர் இப்போ நீங்கள் லைவில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இந்த நம்பருக்கு உண்டான வாடிக்கையாளர் சரியாக பணம் கட்டியிருந்தீங்கன்னா பிரேஸ்லெட் வாங்குறதுக்கான அதிர்ஷ்டசாலியாக செலக்ட் ஆவீங்க. ஏ முப்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஏழு வாழ்த்துக்கள். ஏ முப்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஏழு சௌமியா, சௌமியா செல்வம் சரியா ஆறு மாதமும் பணம் கட்டிருக்கிறாங்க. சௌமியா செல்வம், டி பாதர்பேட்டை, திருச்சி டிஸ்ட்ரிக்ட். வாழ்த்துக்கள். நான்கு கிராம் பிளேஸ் பிரேஸ்லெட் முதல் அதிர்ஷ்டசாலியாக செலக்டாக இருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்து இரண்டாவது நபரா நான்கு கிராம் கை செயினுடைய இரண்டாவது அதிர்ஷ்டசாலி கேளுங்க, சந்தோஷமா இருங்க ஒரு சீட்டை.
பெல் அடிச்சாங்க.
ஏ முப்பத்தி ஒன்பது ஐம்பத்தி எட்டு, ஏ முப்பத்தி ஒன்பது ஐம்பத்தி எட்டு. ஈச்சம்பட்டி கிளையினுடைய பாகம் ஒன்று இரண்டாயிரம் ரூபாய் குழுக்கள் ஆறாவது மாத குழுக்களாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏ முப்பத்தி ஒன்பது ஐம்பத்தி எட்டு.
பக்கம்.
வாழ்த்துக்கள். ஏ முப்பத்தி ஒன்பது ஐம்பத்தெட்டு எஸ் காவிய தலைவன் சன் ஆஃப் சுரேஷ்குமார், பார்த்தீங்கன்னா ஒட்டன் சத்திரம், திண்டுக்கல். பார்த்தீங்கன்னா சரியா ஆறு மாதமும் பணம் கட்டிருக்கிறாங்க. ஸோ இரண்டாவது கை செயின் பிரேஸ்லனுடைய அதிர்ஷ்டசாலியாக செலக்டாக இருக்காங்க. வாழ்த்துக்கள். ஸோ இந்த நான்கு கிராம் கை செயின் வாங்கின இந்த இரண்டு அதிர்ஷ்டசாலிகள் குழுக்களை செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்களுக்கு ஜென்மார்ட் ஐயா பர்னிச்சர் எலக்ட்ரானிக் ஷோரூம் மூலியமாகவும் நிர்வாகத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இதோட ஸ்டாப் பண்ணிட வேண்டாம் அந்த வாடிக்கையாளர். அடுத்தடுத்த பேட்ச் ரெடியாக இருக்குது. ஸோ அதையும் தொடர்ச்சியாக வாங்கி ஜென்மார்ட் ஐயா வந்து சப்போர்ட் பண்ணி தர சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.